நல்லிணக்க மரபினை,
மத நல்லிணக்க மரபினை,
மா மதுரை மரபினை,
மா மதுரை மரபினை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். முருகன் பேர சுப்பிரமணியன் மாத்திட்டாங்க, வழிபாட்டு முறையில மாத்திட்டாங்க, முருகனுக்கு பூணூல் போட்டாங்க, கோயில் பேரை மாத்திட்டாங்க. இப்படி எல்லாவற்றையும் களவாடிய பார்ப்பனியம் இன்னைக்கு கடைசியாக தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதற்காக முருகனை கையில் எடுத்திருக்கிறார்கள்.
எங்க ஊர் பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க யாரும் இதுல தலையிட வேண்டாம், இழுத்து விட்டுட்டு நீங்க போயிருவீங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் நாங்க தான் அலையணும் அப்படின்னு அந்த மக்கள் பேசிய பேச்சத்தான் இன்றைக்கு நாம் போராட்ட வடிவமா கையில எடுத்திருக்கோம்.
Madurai யில் நடந்து கொண்டு இருக்கும் நிகழ்வுகளை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். Madurai யில் உள்ள பல்வேறு தரப்பினரும் தங்கள் கடமையை அவங்கவங்க சூழலிலிருந்து ஆற்றும் விதமாக இந்த நிகழ்வு எழுத்தாளர்கள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கல்வியாளர்கள், கலைஞர்கள் என்று ஒழுங்கு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை செய்தியில் பார்த்துருப்பீங்க. பாஸே தேவை கிடையாது என்று நீதிபதி gr swaminathan அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. எப்படி வந்து அவங்க மதத்தை எப்படி பயன்படுத்துகிறார்களோ அதே போல அரசையும் நீதித்துறையும் பயன்படுத்துகிறாங்க. இன்னைக்கு முருகனுக்கு சேவல் கொடி அப்படின்றது எங்கேயும் கிடையாது. யானை தான் முருகனுக்கு வாகனம், அது கிடையாது, மாத்திட்டாங்க. மயிலா முருகன் பேர சுப்பிரமணியன் மாத்திட்டாங்க, வழிபாட்டு முறையில மாத்திட்டாங்க, முருகனுக்கு பூணூல் போட்டாங்க, கோயில் பேரை மாத்திட்டாங்க. இப்படி எல்லாவற்றையும் களவாடிய பார்ப்பனியம் இன்னைக்கு கடைசியாக தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதற்காக முருகனை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஏற்ற வகையிலே அரசு இயந்திரமும் நீதித்துறையும் அவர்களுக்கு உதவும் வகையில் தான் செயல்பட்டு வராங்க. நேற்று கூட நம்ம நிகழ்ச்சியில் போட்டோ எடுப்பதற்காக ட்ரோன் எடு கொண்டு வந்த பையனை போலீஸ் பிடிச்சிட்டு போய் விடவே மாட்டேன்ட்டாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகுதான் அனுமதி கொடுத்த நிகழ்வுலேயே அப்படி தான் நடக்குது. ஆனால் அவங்களுக்கு ட்ரோன் எடுக்கிறதுக்கு எல்லா அனுமதியும் எல்லாம் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நடந்த நம்ம இங்கே சோகோல் நடத்தின ப்ரெஸ் மீட்டை போலீஸே நேரடியாக வந்து தடுத்தாங்க. திருப்பரங்குன்ற பிரச்சனையின் போது போலீஸே நேரடியாக வந்து நடத்தக்கூடாது என்று தடுத்தார்கள். மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கல. அதே போல் நீதிமன்றத்தில் நம்ம அனு நம்மளுக்கு அனுமதி கொடுக்கல. கட்சி அவங்களுக்கு இந்து முன்னணிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருந்த போதே அனுமதி கொடுத்தாங்க. அதில் தான் ஹெச்ராஜா மதவெறியை தூண்டும் விதத்தில் Madurai யை திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றுவோன்னு பேசினார். இப்போ நடந்த நிகழ்வுகள்லாம் அப்படி தொகுத்து பார்க்குற போது கடந்த ஆறு மாத காலமாக Madurai யை மையப்படுத்தி முருகனை கையில் எடுத்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை அவர்கள் வடிவமைத்து அதற்கு ஏத்தாப்பல போல எல்லா இடத்தையும் அது ஜுடிஷியரியிலிருந்து எக்ஸிக்யூட்டிவ் வரையும் எல்லா தரப்பையும் ஒருங்கிணைத்து வேலை செய்கிறார்கள். பெரிய கட்சிகள் எல்லாம் பெரிய அளவில் குரல் கொடுக்கல அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. திருப்பரங்குன்றம் பிரச்சனையிலையும் அவங்க எல்லாருக்கும் வந்து குரல் கொடுத்தா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிருமோ, ஓட்டுக்கு பிரச்சனை ஆயிருமோ என்றுதான் அவர்கள் அமைதி காக்கிறார்கள். இப்போ முருகனுக்கு கூட பெரிய அளவில் பேசலை, பெரிய அளவில் இயக்கம் நடத்தலை. ஆனால் நம் மத நல்லிணக்க கூட்டமைப்பு தான் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில நீதிமன்ற தீர்ப்புகளை எடுத்து உண்மையை கொண்டு வந்து அவர்களை பின்வாங்க வச்சோம். இன்னைக்கு முருகன் பிரச்சனையிலும் சரியான அரசியல் நிலைப்பாடுகளை எடுத்து அடுத்தடுத்து அவர்களுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்து வரோம். நம்ம பேசின பிறகுதான் எல்லா கட்சியும் இதில் பேச ஆரம்பித்தாங்க. நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், கலெக்டர் பெட்டிஷனும் போட்டோம், நீதிமன்றத்தில் போய் போராடினோம். நேற்று அந்த நிகழ்வு வச்சோம், இன்னைக்கு இந்த நிகழ்வு வச்சிருக்கோம். காலையில் பக்தர்கள் நிகழ்ச்சி நடந்துச்சு. இப்படி பல்வேறு இடங்கள்ல வந்து ஒவ்வொரு மூச்சிலும் நாம் இருக்கிறோம். இந்த பிரச்சனை தொடர்பாக நமது கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள் நூற்றுக்கணக்கான பேட்டி கொடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்கள்லையும் அது போயிருக்குது. இப்படி இதெல்லாம் எதுக்கு பண்றோம் அப்படின்னா, வடநாட்டை பொறுத்தவரை ராமனை வைத்து அவங்க அரசியல் பண்ணாங்க. ராமனை வைத்து அரசியல் செய்கிற போது அங்க உள்ள காங்கிரஸ் பின்வாங்கினாங்க, மாநில கட்சிகள் எல்லாரும் பின்வாங்கினாங்க. அதோட விளைவு என்னன்னா, இன்னைக்கு அவங்க தலையெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வளர்ந்துருச்சு. இப்போ அதே தவறை இங்க செய்யக்கூடாது. நமக்கு பெரியார் ஒரு முன்மாதிரி, இன்னும் வள்ளலாரும் வைகுண்டரும் பலரும் நமக்கு முன்மாதிரி இருக்கிறாங்க. அயோத்திதாசர்ல இருந்து அவர்கள் எல்லாம் பார்ப்பனியத்துக்கு எதிராக எதிர்த்தாக்குதலை தொடுத்து அரசியல் செய்தவர்கள். நீ பார்ப்பனியம் தான் தாக்குதல் தொடுக்கும், டிஃபென்ஸ் தான் பெரும்பாலும் எல்லா இடத்துல பண்றாங்க. ஆனால் பெரியார் எப்பயுமே பார்ப்பனியத்தின் மீது தாக்குதல் தொடுத்தார். அந்த அவரிடமிருந்து நம்ம அந்த பண்பை கற்றுக்கொண்டு தமிழ்நாடு அதில் தான் நம்ம வேறுபட்டு நிற்கிறோம். அந்த வகையிலே வடநாட்டில் நிகழ்ந்த தவறு தவறுகள் தமிழ்நாட்டில் நிகழக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நம்ம எடுக்கிறோம். குறிப்பாக நம்ம எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் கூட நம்ம கூட்டமைப்பை சேர்ந்தவங்க விடாமல் இதுவரை கூட்டம் மட்டும் ஒரு இரநூறு கூட்டம் போட்டிருப்போம். அவங்க நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எத்தனை கூட்டம் போட்டாங்களோ அதற்கு எதிராக அதை விட அதிக கூட்டம் நம்ம போட்டிருக்கோம். பணம் இல்லை, நிதி இல்லை, அரசாங்க ஆதரவு இல்லை, கோர்ட் ஆதரவு இல்லை, இருந்த எல்லா இப்படி இருந்தாலும் எல்லா தோழர்களும் கடுமையாக உழைத்து, இதில் கொஞ்சம் பேர் தான் எங்களை முகம் தெரியும். ஆனால் முகம் தெரியாமல் எத்தனையோ தோழர்கள் உழைப்பு இந்த சங் பரிவார் அரசியலுக்கு எதிராக மதுரையிலே ஒரு முக்கியமான நிகழ்வை கட்டமைத்த வகையில் பல தோழர்களின் உழைப்பு இங்கே வந்து இருக்குது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கி இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்வில் மதுரையின் மத நல்லிணக்க மரபை உயர்த்தி பிடிப்போம் என்ற ஒரு கூட்டறிக்கையை எழுத்தாளர்கள், கலைஞர்கள், வழக்கறிஞர்கள், கல்வியாளர்கள் சார்பிலே இங்கே வெளியிட்டு தோழர்கள் உரை நிகழ்த்துவார்கள். அதற்கு பின்பாக இந்த நிகழ்வு முடிவடையும்.
கோவையில சூலூருக்கு பக்கத்துல ஒரு கோவில்ல சிலைகள் உடைக்கப்பட்டது.
அதுல ராகு கேது சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கு, விநாயகர் சிலை, இது மூன்றும் சிமெண்டால் செய்யப்பட்ட சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கு. யார் உடைச்சாங்கன்னு தெரியல. கோயிலுக்கு கேட் இல்ல, சிசிடிவி இல்ல. காவல்துறைக்கு உடனே தகவல் தெரிஞ்சு அவங்க எல்லாம் வந்து கூட்டிட்டாங்க. உள்ளுக்குள்ள யார் வந்தா என்ன ஏதுன்னு பக்கத்துல இருக்கிற சிசிடிவி எல்லாம் பார்த்து நாங்க சரி பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது ஊர்ல இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் ஊரும் திரண்டு இது குறித்து விவாதித்துட்டு இருக்கும் போது திடீர்னு சங் பரிவார் கும்பல்ல இருக்கக்கூடிய முருகானந்தம் அப்படின்னு ஒருத்தர், உங்களுக்கு நல்லா தெரியும், எங்கேயாவது ஒரு ஏழரை இருக்கணும்னா அவரை அனுப்பி விட்டோம்னா முடிஞ்சிடும். அவர் வரு வந்திருக்காரு, உள்ள வந்து நுழைஞ்சு இதை நான் சும்மா விட மாட்டேன், இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பயங்கரமா கர்ஜனை செய்து தொடர் போராட்டத்தை நடத்த போறேன் போது அந்த ஊர் மக்கள் பேசியதுதான் தமிழ்நாட்டின் குரல் என்று நான் நினைக்கிறேன். அந்த ஊர் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீ யாரா இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும் என்று ஊர் மக்கள் சொன்னார்கள். அப்ப சங் பரிவார் கும்பல் யார் என்பது தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு புதுசா கத்துக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வரலாற்றை தெரிந்து கொண்டவர்கள், அரசியலாக ஒரு நூறாண்டு கால வாழ்க்கையை புரிந்து கொண்டவர்கள்னா தமிழ் சமூகத்துல இருக்கோம். நமக்கு ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் தெரிகிற ஒரு சமூகமாக வளர்க்கப்பட்டிருக்கும்ன்ற புரிதல் தான். கடைசியில அந்த மக்கள் எங்க ஊர் பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க யாரும் இதுல தலையிட வேண்டாம், இத நீங்க எதையாவது செஞ்சுட்டு பெருசாக்கி விட்டுட்டு இழுத்து விட்டுட்டு, அவங்க சொன்ன பாஷை அப்படியே சொல்றேன், வீடியோ இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம், இழுத்து விட்டுட்டு நீங்க போயிருவீங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் நாங்க தான் அலையணும் அப்படின்னு அந்த மக்கள் பேசிய பேச்சத்தான் இன்றைக்கு நாம் போராட்ட வடிவமா கையில எடுத்திருக்கோம். எங்களுடைய பண்பாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய போரை தொடுத்திருக்கிறது இந்த சனாதன தர்மம் கொண்ட அதை உயர்த்தி பிடிக்கிற ஆரிய பார்ப்பனியம். அப்ப இந்த போர் என்பது என் ஒற்றை தன்மையை கொண்டு வந்து பன்முகத்தன்மைக்கு எதிராக எங்களுடைய வழிபாட்டு முறை, எங்களுடைய மரபு, எங்க சாமி எதை சாப்பிடணும், என் சாமி எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ணிட்டு கடைசியில முருகன்னா இவர் தான், அவர் கையில வந்து பொங்கச்சோரை கொடுத்து நெய்ச்சோரை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒரு வேட்டை சமூகத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய முருகன், ஒரு வேட்டை சமூகத்தின் தலைவியாக இருந்த வள்ளி, இவருடைய திருமணம், இவருடைய அடையாளம், அவருடைய மீசை உட்பட அத்தனையும் எடுத்துவிட்டு ஆரிய பார்ப்பனியம் தன் அடையாளத்திற்கான ஒரு உருவமாக முருகனை வைத்து இங்க அரசியல் செய்ய பார்க்கிறது. உண்மையிலேயே தோழர், எனக்கு ரொம்ப இன்னைக்கு வந்ததே தோழருக்காக தான் நான் வந்தேன். காரணம் என்னன்னா, நாங்க ஒரு சின்ன கூட்டம் தான், ஆனா இந்த கூட்டம் யானையின் காதிலே நுழைகிற எறும்பை போல எவ்வளவு உயரமும் அதிகாரம் கொண்ட கூட்டத்தையும் நாங்கள் அடக்குவோம், அதற்கு நின்று எதிர்த்து நிற்போம் அப்படின்னு ஒரு கலக குரலாக இங்க இருக்கிற தோழர்கள் செய்த இந்த போராட்டம் தான் இங்க நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. நிச்சயம் போராட்டம் வெல்லும். தமிழ்நாட்டுல ஆரிய பார்ப்பனிய கும்பலினுடைய இந்த அரசியல் செல்லாது, அவர்கள் பருப்பு வேகாது என்ற உறுதிமொழி இருக்கு. அனைத்து பண்பட்ட சமூகமும் அதுவும் படித்திருக்கிற பல்வேறு இயக்கங்களாக இருக்கிற அத்தனை பேரும் உங்களோட நாங்க நிப்போம் தோழ. இது நம்முடைய பிரச்சனை. எனவே madurai போன்ற பண்பாடு மிக்க, இன்னும் சொல்ல போனா இஸ்லாமியர்களோடு நெருக்கமான உறவு இருக்கிற தென் மாவட்டங்களுக்குள்ள இந்த குழப்பத்தை ஏற்படுத்துக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கிறத நாங்க புரிஞ்சுக்கிறோம். எனவே இந்த அரசியலை உடைச்சு காலி பண்ணி சமூக ஒற்றுமையை, மத நல்லிணக்கத்தை, முற்போக்கு அரசியலை, இன்னும் குறிப்பாக சமூக நீதி அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்றால் இந்த பார்ப்பனிய கும்பலை சரியான ஒரு இடத்துல நிறுத்த வேண்டிய அரசியலை நம் கையில் எடுப்போம். நன்றி தோழர்களே.
பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மத நல்லிணக்க மரபினை,
மத நல்லிணக்க மரபினை,
மா madurai மரபினை,
மா madurai மரபினை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
மா madurai மரபினை,
மா madurai மரபினை,
மூவாயிரம் ஆண்டு மரபினை,
மூவாயிரம் ஆண்டு மரபினை,
மத நல்லிணக்க மரபினை,
மத நல்லிணக்க மரபினை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
கூடுகை கூடுகை
கூடுகை கூடுகை,
madurai யை பாதுகாக்க,
madurai யை பாதுகாக்க
மத நல்லிணக்க கூடுகை,
மத நல்லிணக்க கூடுகை,
madurai யை பாதுகாக்க,
madurai யை பாதுகாக்க
மத நல்லிணக்க கூடுகை,
மத நல்லிணக்க கூடுகை.
கலக்காதே கலக்காதே
கலக்காதே கலக்காதே,
அரசியலில் ஆன்மீகத்தை,
அரசியலில் ஆன்மீகத்தை
கலக்காதே கலக்காதே
கலக்காதே கலக்காதே,
இழுக்காதே இழுக்காதே
இழுக்காதே இழுக்காதே,
கடவுள் முருகனை,
கடவுள் முருகனை
கட்சிக்கு இழுக்காதே,
கட்சிக்கு இழுக்காதே.
சங் பரிவார் கூட்டமே,
சங் பரிவார் கூட்டமே,
கடவுள் முருகனை,
கடவுள் முருகனை
கட்சிக்கு இழுக்காதே,
கட்சிக்கு இழுக்காதே.
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை,
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை,
தமிழனும் அர்ச்சகர் இல்லை,
தமிழனும் அர்ச்சகர் இல்லை.
கருவறையில் சமஸ்கிருதம்,
தருவரையில் சமஸ்கிருதம்,
காவி கூட்டம் கேட்குமா,
காவி கூட்டம் கேட்குமா,
காவி கூட்டம் கேட்குமா,
காவி கூட்டம் கேட்குமா?
அறுபடை வீடுகளில்,
அறுபடை வீடுகளில்
அன்னை தமிழ் ஒலிக்குமா,
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
வடக்கே ராமன்,
வடக்கே ராமன்,
தெற்கே முருகனா,
தெற்கே முருகனா?
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை,
காவி கூட்டம் ஓடி வருது,
காவி கூட்டம் ஓடி வருது,
முருகனை தூக்கி வருது,
முருகனை தூக்கி வருது.
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை,
தமிழ் மக்களே எச்சரிக்கை,
தமிழ் மக்களே எச்சரிக்கை,
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை,
முருக பக்தர்களே எச்சரிக்கை,
முருக பக்தர்களே எச்சரிக்கை, முருக பக்தர்களே எச்சரிக்கை.
முருக பக்தர்களே எச்சரிக்கை, யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்,
பிற பொக்கும் எல்லா உயிர்க்கும்,
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்,
பிற பொக்கும் எல்லா உயிர்க்கும்.
மா Madurai மரபினை,
மா Madurai மரபினை,
நல்லிணக்க மரபினை,
நல்லிணக்க மரபினை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
Madurai மக்கள் பாதுகாப்போம்.
Madurai மக்கள் பாதுகாப்போம்.